இந்த தேங்காவை பார்த்திங்கன்னா சரியான முரட்டு தேங்காய். அது எல்லா மரத்துலேயும் கிடைக்காது, ஒரு சில மரத்தில் தான் கிடைக்கும். இந்த மாதிரியாக நம்ம காலையில் தண்ணி பாய்க்க வந்துருந்தோம். அப்படியே நம்ம தோட்டமும் தண்ணி பாய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்படியே அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த செவ்வழனி பக்கத்துலேயே இன்னொரு மரம் இருக்குது, அதில் இருந்துச்சு. நல்ல காய், தரமான காய். கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோ வெயிட் இருக்கும். பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ பெரிய தேங்கான்னு. ஓரளவு கரெக்டாக அரை கிலோவுக்கு மேலே இருக்கும் இதோட வெயிட்டு. அரை கிலோனா இப்போ 35 ரூபா போட்டாலும் நமக்கு ஒரு 17 ரூபா. இதில் மாத்திரமே நமக்கு இவ்வளோ நார் கிடச்சிருக்கு. இதில் நமக்கு தேங்காய், பனைமரம் இது எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல பலன் தரும். அதனால் எல்லாருமே மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், தேங்காய் மாங்காய் அப்படி பல விஷயம் பெறுவோம்.